பிரபஞ்சத்திலே மிகப்பெரிய யோகம் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் மட்டும்தான் வாசி யோகம் என்றால் என்ன குண்டலினி யோகம் என்றால் என்ன மரணம் எல்லா பெருவாழ்வு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் தஸ்மை ஸ்ரீ குருவே இந்த பிரபஞ்சத்திலே மிகப்பெரிய யோகம் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் மட்டும்தான் வாசி யோகம் என்றால் என்ன குண்டலினி யோகம் என்றால் என்ன மரணமெல்லா பெருவாழ்வு வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் எமனையும் வெல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி படைத்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் ஒன்பது நவகிரகத்தையும் வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் ஐந்து பஞ்சபூதத்தையும் வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகம் தெரிந்தவர்கள் அண்ட சராசரத்திற்கும் போகக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் வாசி யோகம் தெரிந்தவர்களும் குண்டலினி யோகம் தெரிந்தவர்களும் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் முற்காலத்தையும் உணரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் வாசியோகம் தெரிந்தவர்களும் குண்டலினி யோகம் தெரிந்தவர்களும் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் தன்னுடைய உயிரை தனியாக பிரித்து விடுவார்கள் தன்னுடைய உடலை தனியாக பிரித்து விடுவார்கள் வாசியோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் எப்பொழுதுமே பிரபஞ்சத்துடன் தொடர்பிலே இருப்பார்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் இந்த பூலோகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் இருக்கும் இடத்தை சுற்றி குறைந்தபட்சம் ஐம்பது மீட்டர் வரை அவரைச் சுற்றி பிரபஞ்ச ஆற்றல் பரவிக்கொண்டே இருக்கும் வாசியோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் ஏதாவது வாக்கு விட்டால் அந்த வாக்கு பலித்துவிடும் வாசியோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்களால் மட்டும்தான் அடுத்த பிறவி இல்லாத நிலைக்கு போக முடியும் முத்தி அடைய முடியும் இறைவனோடு கலக்க முடியும் இறைவனோடு கலந்து அடுத்த பிறவி இல்லாத நிலைக்கு போக முடியும் வாசியோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்களால் மட்டும்தான் முன்பிறவியில் செய்த கருமை வினையும் இந்த பிறவியில் செய்த கர்ம வினையும் வாசி யோகத்திலையும் குண்டலினி யோகத்திலும் மட்டும்தான் தன்னுடைய கருமை வினையை வாசி என்ற அக்னியிலும் குண்டலினி என்ற அக்னியிலையும் எரிக்க முடியும் கரைக்க முடியும் அடுத்த பிறவி இல்லாத நிலைக்கு போக முடியும் இறைவனோட போய் கலக்க முடியும் இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்களிடம் எந்த நோயும் கிட்ட நெருங்காது வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்கள் எப்போதுமே ஆனந்த நிலையில் இருப்பார்கள் பேரின்பத்திலே இருப்பார்கள் வாசி யோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்த அவர்கள் எப்பொழுதுமே விழிப்புணர்வில் இருப்பார்கள் வாசியோகமும் குண்டலினி யோகமும் தெரிந்தவர்களால் மட்டும்தான் அடுத்த பிறவி இல்லாத நிலைக்கு போக முடியும் முத்தி அடைய முடியும் இறைவனோடு கலக்க முடியும் இறைவனோடு கலந்து அடுத்த பிறவி இல்லாத நிலைக்கு போக முடியும் இந்த பிரபஞ்சத்திலையும் அந்த சராசரத்திலும் மிகப்பெரிய யோகம் என்னவென்றால் வாசியோகமும் குண்டலினி யோகமும் மட்டும்தான் வாழ்க வையகம் வாழ்க பிரபஞ்சம் இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர் பிரபஞ்ச சித்தர் வாசியோகி யோகி வர்மக்கலை நோக்குவர்மம் ஹிப்னோடிஷஸ்டம் சரக்கலை ரேக்கி பிரானிக் ஹீலிங் பீனியல் கிளேண்டு ஆக்டிவேஷன் லிஸ்ட் இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர் गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुसाक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः